ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. இது வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் இருக்காருல்ல, அவரை பத்தி யாருமே தரக்குறைவா பேசினதே கிடையாது. ரெண்டாவது, விஜயகாந்தை பத்தி தப்பான நெகட்டிவ் மீம்ஸ் வந்ததே கிடையாது. எனக்கு விஜயகாந்த் துரோகம் பண்ணிட்டாரு, என் காசை புடுங்கி தின்னுட்டாரு அப்படின்னு யாருமே இது வரைக்கும் தப்பா பேசினதே கிடையாது. ஆனா ஒருத்தர் மட்டும் விஜயகாந்தை பத்தி தப்பு தப்பா பேசுறாரு. அது யாருன்னா வடிவேலு, வைகை புயல் வடிவேலு இருக்காருல்ல, அவர் தான். சின்ன கவுண்டர் அப்படிங்கிற படத்துல வடிவேலுக்கு போட்டுக்க கூட துணி கிடையாது. அதனால விஜயகாந்த் என்ன பண்றாருன்னா 5 செட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து சின்ன கவுண்டர் படத்துல நடிக்க வைக்கிறாரு. டைரக்டர்கிட்ட போய், டைரக்டர் சார், இந்த பையன் என் ஊருக்கார பையன், அதனால இவனுக்கு நிறைய சீன்ஸ் மேக் பண்ணி கொடுங்க, அவன் இதை நம்பி தான் அவனோட ஃப்யூச்சரே இருக்கு அப்படின்னு டைரக்டர்கிட்ட போய் அவரோட சொந்த ஊருன்னு பையன்ட்டு நிறைய சப்போர்ட் பண்றாரு வடிவேலுக்கு. ஆனா வடிவேலு என்ன பண்றாருன்னா கட்சியில இணைஞ்சிட்டு விஜயகாந்தை பத்தி பேசாத தப்பான வார்த்தைகளே கிடையாது. அந்த அளவுக்கு தரக்குறைவா பேசுறாரு. சில டைம்ல கேக்குறாங்க விஜயகாந்த் கிட்ட, ஏன் சார் வடிவேலு வந்து உங்களை பத்தி இப்படி தப்பா பேசுறாரு, உங்களுக்கு கோவமே வரலையா அப்படின்னு விஜயகாந்த் கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, அவன் நம்ம ஊருக்கார பையன் சார், அவன் பிறவி கலைஞன், அவனுக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய டேலண்ட் இருக்கு, அவன் ஏதோ தெரியாம பேசியிருப்பான் அப்படின்னு நிறைய இடத்துல வடிவேலை வந்து உயர்த்தி தான் பேசியிருக்காரே தவிர்த்து இறக்கி பேசினதே கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது வடிவேலு பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் கட்சி கூட சேர்ந்துக்கிட்டு விஜயகாந்த் சாரை நிறைய கெட்ட வார்த்தைகள் பேசுறாரு, தப்பு தப்பா பேசுறாரு. சரி, இப்படி இருக்கும் பொழுது விஜயகாந்த் சார் வந்து நுரையீரல்ல வீக்கம், நுரையீரல்ல அலர்ஜி, அதனால இறந்துட்டாரு. விஜய் அவர் இருக்கார்ல, இளைய தளபதி விஜய், அவரு விஜயகாந்த் இறப்புக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக வராரு. ஒருத்தன் என்னடானா, விஜய் நீ வெளியே போ, ஒருத்தன் செருப்பை வீசுறான், இன்னொருத்தன் தொட்டு கும்பிடுறான், இப்படின்னு நிறைய பேர் விஜயை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி அந்த அஞ்சலி செலுத்துற இடத்துல தப்பு தப்பா நடந்துக்கிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயகாந்த்க்கு ஒரு டைம் பிறந்தநாள் வருது. அப்போ ரஜினி பிறந்தநாள் வாழ்த்து சொல்றாரு, கமல் பிறந்தநாள் வாழ்த்து சொல்றாரு, ஆனா விஜய் மட்டும் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லல. இதை பார்த்த விஜயகாந்த் ரசிகர்கள், தேமுதிகவோட தொண்டர்கள் அப்படின்னு எல்லாருமே விஜயை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க. உன்னைய செந்தூர பாண்டியன் அப்படிங்கிற படத்து மூலியமா விஜயகாந்த் ஐயா தான் உன்னைய தூக்கி விட்டாரு, ஆனா அவருக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூட சொல்ல மாட்டியா அப்படின்னு அங்க ஆரம்பிச்ச பகை தான் இங்க வரைக்கும் நின்று பேசுது. இப்படி இருக்கும் பொழுது ஒன்றும் பண்ணாத விஜய்க்கே இந்த அளவுக்குன்னா, வடிவேலு விஜயகாந்தை பற்றி பேசாத, தப்பு தப்பாக பேசாத வார்த்தைகளே இல்லை. ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறாரு. அவருக்கெல்லாம் உயிருக்கே உத்தரவாதம் இருக்காது. அந்த அளவுக்கு போட்டு விஜயகாந்தோட தொண்டர்கள், விஜயகாந்தோட ரசிகர்கள் அப்படின்னு எல்லாருமே அடிக்கிற அளவுக்கு கூட போயிருப்பாங்க. அதான் அந்த உயிர் அளவு, அந்த உயிர் பயத்தினால கூட வடிவேலு இந்த அஞ்சலிக்கு வரல அப்படின்னு எனக்கு பர்சனலாக தோணுது.